அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியில் தென் ஆப்பிரிக்கா 5 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி கடந்த 11ஆம் தேதி லண்டனில் லார்ட்ஸ் மைதானத்தில் ஆஸ்திரேலியா தென் ஆப்பிரிக்கா அணிகள் இடையே துவங்கியது. முதல் நாள் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா அணி 212 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து ஆடிய தென் ஆப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் 138 ரன்களுக்கு ஆல் அவுட்டானது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்த ஆஸ்திரேலியா ரபாடா, லுங்கி நிகிடி ஆகியோரின் மந்திரப்பந்து வீச்சில் சிக்கி 207 ரன்னுக்கு ஆல் அவுட்டானது. அதைத் தொடர்ந்து 282 ரன் வெற்றி இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய தென் ஆப்பிரிக்கா மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 2 விக்கெட் இழப்புக்கு 213 ரன் எடுத்திருந்தது. ஐடன் மார்க்ரம் 102, தெம்பா பவுமா 65 ரன்னுடன் களத்தில் இருந்தனர். இந்நிலையில் நேற்று நான்காம் நாள் ஆட்டத்தை தென் ஆப்பிரிக்கா தொடர்ந்தது. சிறிது நேரத்தில் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் கேப்டன் தெம்பா பவுமா 66 ரன் ஆட்டமிழந்தார். பின் வந்த Tristan Stubbs 8 run, Mitchell Starc பந்தில் வீழ்ந்து தென் ஆப்பிரிக்கா ரசிகர்களை கலங்கடித்தார். இருப்பினும் மறுபுறம் நங்கூரமாய் நிலைத்து ஆடிக் கொண்டிருந்த ஐடன் மார்க்ரம் அணியை திறம்பட நடத்தி வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றார். வெற்றிக்கு இன்னும் 6 ரன்களே தேவைப்பட்ட நிலையில் ஹசல்வுட் பந்தில் மார்க்ரம் 207 பந்து 14 சிக்சர் 136 ரன் ஆட்டமிழந்தார். பின் இணை சேர்ந்த David Bedingham 21 run, Kyle Verreynne 4 run பொறுப்புடன் ஆடி வெற்றி எல்லையை தொட்டு பிடித்தனர். அதனால் 83.4 ஓவரில் தென் ஆப்பிரிக்கா 5 விக்கெட் இழப்புக்கு 282 ரன் எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் அசத்தலாக வரலாற்று சிறப்பு வாய்ந்த வெற்றியை முதல் முறையாக பதிவு செய்தது. ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்று சாம்பியன் பட்டம் வென்ற தென் ஆப்பிரிக்கா அணி இதற்கு முன் கடைசியாக கடந்த 1998ஆம் ஆண்டு நடந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை வென்றது. அதன்பின் அந்த அணியால் பெரியளவில் கோப்பை எதையும் வெல்ல முடியவில்லை. இந்நிலையில் 27 ஆண்டுக்கு பின் முதல் முறையாக ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையை வசப்படுத்தி உள்ளது. மீண்டும் புத்துணர்ச்சி பெற்ற அணியாக நிமிர்ந்து எழுந்துள்ள தென் ஆப்பிரிக்கா அணிக்கு கிரிக்கெட் உலகினர் மட்டும் அல்லாது பல்வேறு தரப்பினர் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.